தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மீண்டும் நம்முடன் திரு கெவின் பால் அவர்கள் இணைந்திருக்காரு. வணக்கம் ப்ரோ.
ஹலோ பிரதர், வணக்கம். Nice to meet you again.
Thank you, thank you. நாங்க ரெண்டு பேர் இன்னைக்கு வந்து தர்மஸ்தலா இஷ்யூ பத்தி தான் பேச போறோம். ஆக்சுவலா அதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கெவின் பால் அவருடைய சேனல்ல அதை பத்தி பேசி போட்டுட்டாரு. என் சேனல்ல நான் இன்னும் போடல. ஸோ இன்னைக்கு நாங்க அதை பத்தி தான் பேச போறோம். நிறைய அப்டேட்ஸ்லாம் வந்திருக்கு. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நிறைய மித்தெல்லாம் உடைச்சிருப்பாங்க. இப்போ நிறைய அப்டேட்ஸ் வந்திருக்கு. அதை பத்திலாம் தான் பார்க்க போறோம். ப்ரோ, நீ இந்த தர்மஸ்தலா இஷ்யூ பத்தி ஃபர்ஸ்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க ப்ரோ?
இதுல என்ன விஷயம்னா, ஃபர்ஸ்ட்டு இதுல வந்து எனக்கு யார் மேல கோவம்னா, மீடியா மேல தான் முதல்ல கோவம் எனக்கு மீடியா மேல.
ம்.
எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாம தோன்றதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே, இவங்க பாட்டுக்கு நியூஸ போடுறேன்ற பேர்ல, நான் தான் ஃபர்ஸ்ட்டு பிரேக் பண்றேன் அப்படின்ற பேர்ல, அவங்க ரொம்ப ஓவர் என்தூசியாஸ்டிக்கா பண்ணிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. அதையும் தாண்டி இது வந்து திட்டமிட்டு இவங்க பண்ண மாரி எனக்கு தோணுது. ஏன்னா, ஆக்சுவலி இப்போ ஒரு 2 டேஸ்க்கு முன்னால இப்போ இருக்கிற அந்த அந்த ரீசென்ட் டெவலப்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, இடி வந்து உள்ள வந்திருக்காங்க.
ம். ஆமா.
இடி உள்ள வந்து ஃபாரின் ஃபண்ட்ஸ் எல்லாம் இதுல உள்ள வந்திருக்கு அப்படின்ற மாரி அவங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அத பேஸ் பண்ணி அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
கரெக்ட்.
அப்போ நானும் அப்படிதான் யோசிக்கிறேன். இதுல வந்து நெறையா இந்த மாரி வெளிய இருந்து வர்ற இந்த என்ஜிஓஸ் இந்த மாரி ஆட்கள் எல்லாம் நெறைய பணத்த உள்ள வந்து இறச்சு எல்லாம் பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணாங்களா அப்படின்ற மாரி டவுட் எனக்கும் உண்டு.
ம்.
ஏன்னா, வேற எந்த ஒரு விஷயத்துக்கும் கிடைக்காத ஒரு அன்யூசுவலான ஒரு மீடியா பப்ளிசிட்டி இந்த விஷயத்துக்கு வந்து குடுத்தாங்க.
கரெக்ட்.
அது எந்த அளவுக்கு எடுத்துட்டு போனாங்கன்னா, 100 கேர்ள்ஸ வந்து உள்ள புதைச்சுட்டாங்க அப்படின்னு ஒருத்தன் வந்து தம்ப்நெயில வச்சு, அதுல வந்து எலும்புக்கூடு படமெல்லாம் போட்டு அந்த மாரிலாம் வந்து காமிச்சிருந்தாங்க.
ம். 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 ம்.
அப்ப இது வந்து எத பேஸ் பண்ணி இவங்க பண்றாங்க அப்படின்னா, ஆனா இன்னும் தோண்டவே இல்ல. ஓகே. அதாவது இவங்க இந்த நியூஸ் போட ஆரம்பிக்கிறப்ப தோண்டவே இல்ல. அதுக்கப்புறம் தோண்டி மொத்தம் 14 குழி தோண்டுனாங்க. 14 குழியிலயும் ஏதோ ஒரே ஒரு எலும்புக்கூடு மட்டும் கிடைச்சிருக்குன்னு நெனைக்கிறேன்.
ஆமா.
அந்த ஒரு 114 பிராக்மெண்ட்ஸ் கிடைச்சிருக்கு அவ்வளோதான். அந்த ஒரு துண்டுகள் அவ்வளோதான். அதுவும் ஆண்களுடையது அப்படின்றது இப்ப உறுதியாயிருக்கு. அந்த பணங்கள் எப்படி அங்க வந்துச்சுன்ற மாரி இன்னுக்கும் யாருக்கும் எதுவும் தெரியல.
அதான் இன்னும் ஸ்டில் அந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து நடந்துட்டு தான் இருக்கு.
அத பத்தி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு இந்த நக்கீரன் சொல்லிட்டு ஒரு மீடியா இருக்கு தெரியும் இல்லையா?
ம். ஆமா.
அவங்க பாத்தீங்கன்னா இத மாதிரிதான் எப்ப பார்த்தாலும் கிளிக் பைட்டுக்காக இத மாதிரி தம்ப்நெயில், இது மாதிரி டைட்டில்லாம் வைப்பாங்க.
ஆ.
இப்போ என்னடானா எல்லாருமே அதை மாதிரிதான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
உங்களுடைய சேனல்ல நீங்க சொல்லி, உங்களுடைய வீடியோஸ்ல நீங்க சொல்லியிருப்பீங்க, 100 பெண்கள், அப்புறம் ட்ரெஸ்ல இருந்த விந்தணு அப்படின்ற மாதிரி நீங்களே எடுத்து சொல்லியிருப்பீங்க.
ஆமா. ம். ம். ம்.
ஆக்சுவலா இதை மாதிரிதான் இப்ப இருக்கிற இந்த மீடியா ஒரு பக்கம் அதை மாதிரி பண்றாங்கன்னா, இந்த பக்கம் நம்மள மாதிரி இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த அழகா வந்து யூஸ் பண்ணிட்டு பயங்கரமா இதை பத்தி என்ன வந்திருக்கு, இன்வெஸ்டிகேஷன் என்ன ஆயிருக்கு, ரிப்போர்ட் என்ன, இதை பத்தி எதுவுமே அவங்க கவலைப்படவே இல்லை.
ம்.
ஒரு சின்ன விஷயத்த வச்சுக்கிட்டு இவங்களே பாத்தீங்கன்னா கதை, வசனம், இயக்கம் எல்லாத்தையும் இவங்களே பண்ணி போட்டுறாங்க. அதுல வேற இந்த ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோஸ், போட்டோஸ், எப்பா அதை வச்சுட்டு இவங்க ஒரு விஷயம் பண்றாங்க பாருங்க, அட்டகாசம் பண்றானுங்க. ஆனா
ஆமா, உண்ம. இப்ப நீங்க நக்கீரன்லருந்து ஆரம்பிச்சீங்க. நக்கீரன் வந்து என்ன பண்ணாங்க தெரியுமா? 2000 16ல நம்ம ஜெயலலிதா அம்மா வந்து இறந்தப்போ, அவர் ஒரு கவர் பிக்சர் ஒண்ணு போட்டிருந்தாரு.
ம்.
அதுல என்ன போட்டிருந்தாருன்னா, ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து காலே இல்ல.
கால காணோம்.
கால எடுத்துட்டாங்க பாருன்னு சொல்லி அவர் ஒரு ஃபோட்டோலாம் போட்டு வச்சிருந்தாரு.
<coughs> ஆமா.
அது அதாவது இந்த மாரி எவிடன்ஸ் இல்லாம மக்கள வந்து உள்ள அது ஒரு சென்சேஷனலைஸ் பண்ணி உள்ள மக்கள கொண்டு வந்து எப்படியாவது அந்த மேகசின வித்துறணும் அப்படின்னு அவர் பார்த்தாரு. இவங்க வந்து இன்னைக்கு வியூஸ் போகணும்னு பார்க்குறாங்க. அவ்வளோதான்.
ரைட்.
உள்ள இருக்கிற விஷயங்கள பத்தி யாருமே யோசிக்கல, யாரும் கவலைப்படல. அத பத்தி யாரும் பேசல.
ஆக்சுவலா நக்கீரன் மாதிரியான நபர்கள் வந்து இது மாதிரி பண்றாங்க இல்லையா?
அப்ப இன்னைக்கு
இது மாதிரி கிளிக் பைட்டுக்காக இது மாதிரி இல்லாத விஷயத்தெல்லாம் ஓவர் எக்ஸாஜரேட் பண்ணி பேசுறாங்க இல்லையா?
ம்.
இது வந்து ஒரு வகையில இந்த பிளாக்மெயில் ஜேர்னலிசம்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
ம்.
நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, உன்னை பத்தி நான் இப்படி பேசக்கூடாதுன்னா நீ எனக்கு இந்த ஒரு அமௌண்ட்டை கொடு, அது வந்து டீலிங் பேசுவாங்க.
ம். ம். கரெக்ட்.
ஸோ அந்த நேரத்துல வந்து அதிமுகல பெருசா தலைமை யாரும் இல்லை, அதிமுகக்குன்னு ஒரு தலைவர் இல்லை அப்படின்றதுனால அதிமுக கிட்ட இருந்து காசு பார்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த நக்கீரன் இது மாதிரி பண்ணியிருப்பாரு.
ஆமா.
ஏன்னா இவர் பாத்தீங்கன்னா ஈஷாக்கும் இதே மாதிரி தானே பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா.
ஈஷா பத்தி இவர் பேசாததான், சத்குரு பத்தி இவர் பேசாததான்.
எக்ஸாக்ட்லி. ஆமா.
ஆனா எதுக்குமே இப்போ வரைக்கும் ஒரு ஆதாரம் அப்படின்றது கொடுத்ததே கிடையாது.
ஆமா.
கோர்ட்டுல வந்து இந்த ஈஷா தரப்புல இருந்து கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த நேரத்துல இவர் மன்னிப்புலாம் கேட்டிருந்தாரு.
ம். ம்.
ஆனா ஒரு மன்னிப்பு கேட்கிற விஷயத்த வந்து ஏதோ ஒரு மூலையில சின்னதா குட்டியா போட்டு வச்சிருப்பாங்க.
ஆமா. ம். ம்.
ஆனா இவர் போடுற ஃபேக் நியூஸ் எல்லாம் ஆளுநர் பத்தி, இதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் இருந்தாரு, RN ரவிக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு.
ஆமா.
அந்த ஆளுநருக்கும் பெண்களுக்கும் தொடர்பு இருக்கு, இத மாதிரி எல்லாம் நியூஸா கிளப்பி விட்டாரு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அது கோர்ட் வரைக்கும் போச்சு.
ஆமா.
அப்புறம் இவர் மன்னிப்பு கேட்டாரு. மன்னிப்பு கேட்கறது மட்டும் தமா துண்டு சின்னதா ஒரு மூலையில போட்டு வச்சிருந்தாரு.
அதான் மறைச்சுருவாங்க.
ஆமா. இப்போ இந்த
அதே மாரி தான் பிரதர் இப்பயும். ம்.
DHARMASTHALA விஷயத்துல பாத்தீங்கன்னா, ஒரு யூடியூபர் கன்னடத்துல வந்து இந்த தமிழ்ல வந்து டிகோட் சரவணன் சொல்லிட்டு, சரவணன் டிகோட் சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கு.
ம்.
அதே மாதிரி வந்து கன்னடத்துல வந்து ஒருத்தர் முகமது அப்படிதான் சமீர், சாரி MD Sameer, அதான் முகமது சமீர்.
ம். சமீர், சமீர், சமீர். ம். ம்.
அவர் பாத்தீங்கன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் இந்த ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணது.
ம். ஆமா. ம். ம்.
ஃபர்ஸ்ட் இதை ஆரம்பிச்சு வச்சாரு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா இது வேற மாதிரி மாறி போச்சு.
அவர் மேல கேஸ்லாம் போட்டாங்கன்னு நெனைக்கிறேன்ல?
ஆமா, கேஸ் போட்டாங்க. ஆக்சுவலா இப்போ இந்த மாஸ்க்டு மேன் யாருன்றதெல்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறமா இந்த பையன் மேல பாத்தீங்கன்னா வழக்கு போட்டாங்க. அதாவது அந்த ஏரியால இருக்கிற போலீஸே பாத்தீங்கன்னா அவங்களே சுமோட்டோ மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்க.
ம்.
ஸோ நம்மள நெக்ஸ்ட் கைது பண்ணிடுவாங்க அப்படின்றதுக்காக இவன் என்ன பண்ணியிருக்கான், முன்கூட்டியே போயிட்டு இந்த ஆன்டிசிபேட் வாங்கியிருக்கான்.
ம்.
முன்ஜாமீன் வாங்கிட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா முன்ஜாமீன் கொடுக்கும் போதே கோர்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களை வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு கூப்பிடுவாங்க, நீங்க போலீஸ்க்கு ஒத்துழைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. இவன் பாத்தீங்கன்னா ரொம்ப தெனாவட்டா திமிரா சிரிச்சுக்கிட்டே வேற போயிட்டு இருக்கான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு கூடும்பொழுது.
ம்.
பின்னாடி பயங்கரமா இந்த கான்ஸ்பிரசி இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில்
ஆமா.
அவரும் இதுல இன்வால்வ்டா இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
அவர் ஒரு பக்கம். ம்.
தமிழ்நாட்டுக்கு ஒரு டீம் வந்திருக்கு, டெல்லிக்கு ஒரு டீம் போயிருக்கு.
ம்.
போலீஸ் கிட்ட எப்படி பேசணும், கோர்ட்ல எப்படி நடந்துக்கணும், எந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரிலாம் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்களாமா.
ஆமா.
இங்க நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சொல்லுங்க.
ஆமா. இது வந்து ஒரு ஆமா. எக்ஸாக்ட்லி. இது ஒரு ஆர்கனைஸ்டா இவங்க சிஸ்டமேட்டிக்கா இத வந்து கொண்டு போறாங்க அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது.
ஆமா.
இது வந்து இங்க மட்டும் கிடையாது. இங்க கேரளால, கர்நாடகால இந்த மாரி எங்கெல்லாம் இந்த மாரி இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்களோ, அவங்க கிட்ட காசு குடுத்து இவங்க இந்த மாரி விஷயங்கள் பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற மாரி இடி இப்போ வந்து உள்ள வந்திருக்காங்க.
ஆமா.
ஏன்னா இவங்க பண்ண வேலைகள் அந்த மாரி இருந்துச்சு. இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ம்.
அப்துல் மனஃப் அப்படின்ற ஒரு யூடியூபர் இருந்தார் கேரளால.
ஓகே.
அவர் என்ன பண்ணாரு, அவர் வந்து கோழிக்கோட்டை சேர்ந்தவர்.
ஓகே.
அவர் என்ன பண்ணாரு, நான் வந்து பிறந்தது கேரளால, ஆனா நான் வளர்ந்தது வந்து கர்நாடகா அப்படின்னு சொல்லி, இவர் என்ன பண்ணாரு, நான் அங்க கர்நாடகால இருந்த பீரியட்ல எங்க அப்பா வந்து காங்கிரஸ்ல அப்பா இருந்தாரு.
ம்.
அந்த பீரியட்ல தர்மஸ்தலால இந்த மாரி பிணங்கள் புதைக்கப்பட்டத நானே பார்த்திருக்கேன் அப்படின்ற மாரி இவர் வீடியோ போட்டுருந்தார்.
<coughs>
YouTube video.
ஓ! ஓகே.
நான் பார்த்தேன், நான் நேர்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்ற மாரி இவர் வீடியோ போட்டிருந்தாரு. அப்புறம் அனீஸ் ஜாய் அப்படின்ற ஒருத்தர், அவருடைய நண்பர்.
ஓகே.
அவரையும் கூட சேர்த்துக்கிட்டு, அந்த அனீஸ் ஜாய் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் வந்து 2018ல அவருடைய அப்பா வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து இறந்திருக்காரு.
ம்.
அது எங்கன்னா தர்மஸ்தலா பக்கத்துல ஒரு ஏரியால.
ம்.
இவர் என்ன பண்ணாரு, எங்க அப்பாவுடைய மரணத்துல எனக்கு வந்து டவுட் இருக்குன்னு சொல்லி இவங்க 2 பேரும் சேர்ந்து இப்ப வீடியோ போட்டுட்டு இருந்திருக்காங்க.
ஓகே.
இதுல பேக்ரவுண்ட் ஸ்டோரி ஒண்ணு உண்டு. என்னன்னா, போன வருஷம் இதே மாதிரி இந்த அப்துல் மனஃப் அப்படின்றவருடைய இவர் வந்து ஒரு லாரி ஒன்று வச்சிருந்திருக்காரு. அந்த லாரியினுடைய ஓனர் ஒருத்தர் வந்து மணல் சரிவுல வந்து இறந்துட்டார்.
ம்.
லேண்ட்ஸ்லைட் ஆயிருக்கு. அந்த லேண்ட்ஸ்லைட்ல லாரியோட அவர் உள்ள போயிட்டாரு. 72 நாள் வந்து பாடி வந்து கிடைக்கல.
ம்.
அந்த 72 நாள் பாடியை தேடி அதுக்கப்புறம் தான் பாடியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மனஃப் என்ன பண்ணியிருக்காரு, அந்த 72 நாளும் பாடி இன்று கிடைக்குமா, நாளை கிடைக்குமா அப்படின்ற மாதிரி அதை ஒரு நியூஸா மாத்தி இவர் வீடியோ போட்டு இருந்திருக்காரு.
ம். ஓ! ஓகே.
72 நாளும் போட்டிருந்திருக்காரு.
ஆ.
இப்போ அர்ஜுனுடைய பாடி வந்து கிடைச்சிருச்சு. பாடி கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த அர்ஜுனுடைய, அதாவது அந்த டிரைவர், அவருடைய ஃபேமிலி வந்து அவங்க ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
என்னன்னா, இந்த ஆளு, இந்த மனஃப் அப்படின்ற இந்த யூடியூபர் என்னுடைய இந்த அர்ஜுனுடைய மரணத்தை பயன்படுத்தி இவரு நல்லா காசு சம்பாதிச்சிருக்காருன்னு சொல்லி அவங்க வந்து இவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க இப்போ.
ஓகே.
அப்போ இவருடைய ட்ராக் ரெக்கார்டா இப்படி தான் இருந்திருக்கு. ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதை வச்சு அதையே ஃபுல்லா பேசி வியூஸ் வாங்குற வேலைய இவர் பண்ணிட்டு இருந்திருக்காரு ஏற்கனவே.
ஓகே.
போன வருஷம். இது வந்து போன வருஷம். அப்ப அதனுடைய ஒரு கன்டினியூவேஷன் தான் இப்ப நடக்குது.
ம், ம், ம்.
இப்ப என்ன பண்றாரு, நான் நேர்ல பார்த்தேன் அப்படின்ட்டாரு. அப்போ எவிடன்ஸ் கூடுறானா இல்ல. எவிடன்ஸ்லாம் இல்ல.
ம்.
அதனால தான் இப்ப என்ன பண்றாங்க, இடி இவரையும் உள்ள தூக்கி வச்சு இப்ப மிதிப்பாங்கன்னு நெனைக்கிறேன்.
ரைட்டு. ஆக்சுவலா எனக்கு இந்த ஒரு தர்மஸ்தலா இஷ்யூ வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, சௌஜான்யா சொல்லிட்டு ஒரு கேஸ்.
கண்டிப்பா நடக்கும் அது.
அந்த அந்த கேஸினுடைய இந்த தர்மஸ்தலா இஷ்யூக்கு முன்னாடி அந்த ஒரு கேஸ் தான் பயங்கரமா பேசப்பட்டுட்டு இருந்தது.
ஆமா, ஆமா.
அதிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா, இந்த எம்டி சுமீரா, சமீரா அவன் பேர் வேற மறந்து மறந்து போயிடுது.
ம், ம்.
அந்த சமீர்.
ஆமா. எம்டி சமீர்.
அவன் பார்த்தீங்கன்னா, அந்த சௌஜான்யா கேஸ பத்தி பேசியிருந்தான். அதுதான் பார்த்தீங்கன்னா, கோடிக்கணக்குல ஒரே நாள்ல வியூஸ் போச்சு.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் அந்த வீடியோ மேல கேஸ போட்டு, அந்த வீடியோவ இந்தியால மட்டும் பார்க்க முடியாது. சோ நீங்க VPN போட்டுட்டு பார்க்கலாம்.
ம்.
அந்த மாரி ஒரு விஷயம் நடந்தது. அதுக்கப்புறமா தான் இந்த தர்மஸ்தலா இஷ்யூ ஆனது ரொம்ப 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 எல்லாராலும் பேசப்பட்டது.
ரைட்.
தமிழ்ல இருக்கக்கூடிய எல்லா யூடியூபர்ஸும் பேசியிருந்தாங்க. அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா, கேக் ஆர்டர் போட்டிருந்தாங்க.
ம்.
இந்த இந்த விஷயத்த பத்தி யாரும் பேசக்கூடாது அப்படின்ற மாரி கேக் ஆர்டர் இருந்தது.
ஆமா, ஆமா.
ஃபர்ஸ்ட் இனிஷியல் பீரியட்ல எனக்கு இத மாரியான ஆர்டர்லாம் பார்க்கும்பொழுது, ஒருவேளை நடந்திருக்குமோ?
ம்.
ஒருவேளை இங்க இருக்குமோ? எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? இங்கேயும் இந்த மாரி நடந்திருக்கலாம் இல்லையா?
ம்.
அப்படின்ற மாரி மென்டலி பார்த்தீங்கன்னா, எனக்கே என்ன மாரி ஆளுங்களுக்கே வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன் கேக் ஆர்டர்லாம் போட்டிருக்காங்கன்னா, கண்டிப்பா இங்க சம்திங் ஏதோ இருக்கு அப்படின்ற மாரி தானே நமக்கு தோணும்.
ஆமா.
அதுவும் இவங்க பேசுறது, இவங்க காட்டுற விஷுவல்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருந்தது.
உண்ம. ம்.
ஆக்சுவலா எங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, அடிக்கடி தர்மஸ்தலா போவாங்க.
ம்ஹ்ம்.
தர்மஸ்தலா போவாங்க.
ஓகே.
அங்க நெஞ்சன்கூடுன்னு ஒண்ணு இருக்கு. நெஞ்சன்கூடுக்கு போவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீரங்கப்பட்டணா சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. அங்க அங்க போவாங்க.
ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப பழைய காலத்து இங்க எப்படி நம்ம தஞ்சாவூர் கோவில் இருக்கு. அத விட ரொம்ப பழமையான இடங்கள் அது எல்லாமே.
ம்.
அங்கெல்லாம் எங்க எங்க அம்மா போவாங்க.
ஓகே.
எங்க அம்மாக்கே பார்த்தீங்கன்னா, எங்க அம்மா ரொம்ப ஸ்பிரிச்சுவல் பெர்சன். அவங்க வந்து கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்கும்.
ம்.
கோவிலுக்கு எப்ப பார்த்தாலும் கோவில், கோவில்னு சுத்திட்டு இருப்பாங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா, இந்த தர்மஸ்தலா இஷ்யூ வரும்பொழுது அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க.
ம்.
கடவுளே இல்ல. கடவுள் இப்படிலாம் கடவுள் இருந்தாருன்னா இது மாரிலாம் நடக்குமா? பாரு என்னலாம் நடந்திருக்கு அப்படின்ற மாரிலாம் அவங்க அவங்க ரொம்ப ஒரு மாரி டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க.
ம். ஆமா.
அதுக்கப்புறமா இந்த கேஸ் அப்டேட்லாம் வந்ததுக்கு அப்புறமா நான் எங்க அம்மாக்கு சொன்னேன்.
ம்.
இது மாரி வீடியோஸ்லாம் அனுப்பி இத பாருன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் எங்க அம்மாக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ரிலீஃபே இருந்தது.
ம்.
கடவுள் இருக்கான். பாத்தியா? கடவுள் இருந்தனால தான். அதாவது கடவுள் இருந்தா இப்படி நடந்திருக்குமா? அப்படின்ற மாரி அவங்க தான் சொன்னாங்க. இப்படி ஒரு இஷ்யூ வந்தோனே இத மாரி தான் இந்த காமன் பீப்பிள் பார்த்தீங்கன்னா, ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருந்தாங்க.
ம்.
இத மாரி ஃபேக் நியூஸால, நெகட்டிவா போற விஷயத்தினால, இவ்ளோ விஷயம் தெரிஞ்ச நமக்கே பார்த்தீங்கன்னா, ஒருவேள நடந்திருக்குமோ அப்படின்ற மாரி தான் தோணிச்சு பார்த்தீங்களா?
கரெக்ட்டு. உண்ம.
சோ எத்தன மக்கள், அப்பாவி மக்கள் இந்த கோயில பத்தியும், அந்த இடத்த பத்தியும் தப்பா நெனைச்சிருப்பாங்க.
ம். உண்ம, உண்ம.
சோ இவங்க இத எல்லாமே இன்டென்ஷனா, அதாவது ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும் இல்லையா? கடவுள் மேல, அந்த இடத்தின் மேல, அந்த நம்பிக்கைய உடைக்கணும்.
ம்.
அது உடைக்கிறதுக்கு இவங்க இத மாரி சிஸ்டமேட்டிக்கா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாரி தான்.
கரெக்ட்டு.
ஆக்சுவலா இன்னொரு அலிகேஷன் கூட இருக்கு.
இவங்க வந்து கண்டினியூஸா இந்த ஒரு குரூப் வந்து பாத்தீங்கன்னா, இந்த குரூப்னா சம்திங் வேற ஏதோ ஒரு XYZ அந்த ஒரு குரூப் பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஹிந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கும் இல்லையா, ஹிந்து கோவில், ஹிந்து மடங்கள், ஹிந்து மடாதிபதிகள், இவங்க மீதான தாக்குதல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிகினிங்ல இருந்தே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
முக்கியமா காங்கிரஸ் உடைய பீரியட்ல எல்லாம் ரொம்ப பீக்ல இருந்தது.
ம். ஓகே.
ஆஃப்டர் பிஜேபி வந்ததுக்கு அப்புறமா இந்த ஹிந்து மடங்கள் மீது இருந்த தாக்குதல், நடத்திட்டு இருந்த தாக்குதல்லாம் கம்மியாச்சு. பட் இப்போ மறுபடியும் பாத்தீங்கன்னா அதிகமாயிருக்கு. உண்மையாலே அதிகமா தான் ஆயிருக்கு.
ம்.
உங்களுக்கு சங்கராச்சாரியார் கேஸ் தெரியுங்களா?
ம். ஆமா, ஆமா.
இங்க நிறைய பேர் பேசிட்டே இருப்பாங்க.
அந்த மர்டர் கேஸ்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் குற்றமற்றவர் சொல்லிட்டு ரிலீஸ் ஆயிட்டு வந்துட்டாரு.
ம். ம்.
ஆனா இப்போ வரைக்கும் இங்க இருக்கிற இந்த திராவிட கூட்டம் பாத்தீங்கன்னா, முக்கியமா இந்த திராவிட சித்தாந்த யூடியூபர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சங்கராச்சாரியாரை அந்த ஒரு கேஸ் வச்சே பேசிட்டு இருப்பாங்க.
ஆமா.
அவர் வந்து கைது செய்யப்பட்டாரு, சிறையில இருந்தாரு.
ஆமா.
அதுக்கப்புறமா அது அவ்வளோ மாசங்கள் கேஸ் நடந்தது. ஃபைனலா அவர் வந்து குற்றமற்றவர் சொல்லிட்டு வெளியில வந்துட்டாரு. ஆனா இவனுங்க இப்போ வரைக்கும் அவர் வந்து இது மாதிரி பண்ணியிருக்காரு, அதனால அவர் ஜெயிலுக்கு போனாரு, கொலை பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க.
வெளிய வந்தாச்சு. ம்.
இவர் நித்யானந்தா கேஸ பாருங்களேன்.
ம். ம்.
நித்யானந்தா என்ன பண்ணாரு? அதே மாதிரி ஈஷா சத்குரு அவர் வந்து இப்போ வரைக்கும் ரொம்ப வெளிப்படையாவே பேசிட்டு இருக்காங்க.
ஆமா.
முக்கியமா இந்த சிட்டிங் மினிஸ்டர்ஸா இருக்காங்களே பாத்தீங்கன்னா அவ்வளவு மோசமாலாம் பேசியிருக்காங்க.
ம். இது வந்து ஒரு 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 ஐடியாவ வந்து மக்கள் மைண்ட்ல வந்து பதிக்கிற வேல இது.
<coughs> ம்.
இப்போ இப்ப விஜயோட மாநாடு நடந்துச்சுல்ல, மதுரை மாநாடு.
ம்.
அந்த மதுரை மாநாடுக்கு அப்புறம் விஜயோட கட்சிக்காரங்க பார்த்தீங்கன்னா, அரசியல் கருத்து கணிப்புன்னு சொல்லி அந்த விஷயங்கள்லாம் போட்டிருந்தாங்க.
ஓகே.
விஜய்க்கு வந்து 214 சீட் கிடைக்கும் <laughs> அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ம்.
இது என்னன்னா, பீப்பிள் கிட்ட ஒரு ஒப்பீனியன வந்து இவங்க வந்து உள்ள மைண்ட்ல கொண்டு திணிக்கிறது.
ம்.
அந்த இன்செப்ஷன் படம் மாதிரி ஒரு ஐடியாவ வந்து மக்கள் மைண்ட்ல அவங்களுக்கே தெரியாம உள்ள கொண்டு வந்து வைக்கிற வேல இது.
<coughs> அதான் கருத்து கணிப்பு கிடையாது, கருத்து திணிப்பு.
அப்போ திணிப்பு. எக்ஸாக்ட்லி. அத வந்து இவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாரி தான் இப்ப இங்கேயும். இதுல பார்த்தீங்கன்னா, சாமானிய மக்கள் கிட்ட வந்து அந்த விஷுவல்ஸ் காட்டும்போது, அந்த அந்த மியூசிக்லாம் போட்டு, அதுவும் அந்த ஏஐல வந்து அந்த வீடியோ பண்ணி, அதுவும் அந்த ஏஐல வீடியோ பண்ணி, அத பேக்கிரவுண்ட்ல போட்டுவுட்டு, அப்படியே அந்த எஃபெக்ட்ஸோட மியூசிக்கோட போட்டு, அது வந்து மக்கள் மத்தியில ஒரு ஒரு ஆழமா போய் பதியும்.
<coughs> ரைட்.
இந்த மாரி விஷயங்கள்லாம் ஈஸியா போய் பதியும்.
ரைட்.
அப்போ ஒரு ஐடியாவ இவங்க வந்து கிரியேட் பண்ணாங்க. அதான் மிகப்பெரிய குற்றம்னு நான் சொல்வேன். ஏன்னா, உண்மையாவே எலும்புக்கூடு தோன்றுனதுக்கு அப்புறம் அந்த கேஸ் ஃபைல் ஆயி ஆமா அப்படின்னு சொல்லி உறுதியானதுக்கு அப்புறம் இவங்க போட்டாங்கன்னா, அது வேற.
ம்.
அதுக்கு முன்னாலேயே இவங்க பயங்கரமா உள்ள பண்ணும்போது தான் எனக்கே தோணுச்சு. இது வந்து நார்மலாவே இல்லையே.
ம். ம்.
ஏதோ உள்ள வேற ஏதோ ஒரு வேல பண்றாங்களோ அப்படின்னு தான் எனக்கும் தோணுச்சு. அது உண்ம. ஆமா. இப்ப இடி வந்து இப்ப உள்ள வந்து தோண்டணும், தோண்டி பார்க்கணும். இவங்க இந்த இந்த யூடியூபர்ஸ்லாம் யாரு? இவங்களுக்கு பணம் எங்க இருந்தா வருதா? அத வந்து இடி பார்க்கணும்ன்றது தான் என்னுடைய கருத்து.
Right, right, right. இப்போ அதுவும் அந்த ஒரு ஸ்டெப்பும் போயிட்டு இருக்கு. என்ஐஏ வந்து இதுக்குள்ள வரணும், வெளிநாடுகளுடைய சதி இதுல இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆமா.
மிஷினரிஸோடைய இன்வால்வ்மெண்ட் இதுல இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம்.
பாஜக, அங்க இருக்கிற பாஜக ஆக்சுவலா இந்த ஒரு விஷயத்துல நம்ம அங்க இருக்கிற காங்கிரஸை பாராட்டியே ஆகணும்.
ம்.
ஏன்னா காங்கிரஸும் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல வந்து வேற மாதிரி தான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க.
ம்.
அதாவது நம்ம ஜென்ரலா வந்து காங்கிரஸ் வந்து ஆன்டி ஹிந்துன்னு சொல்லுவோம். பட் இன் கர்நாடகால பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து பயங்கரமான சங்கியா இருப்பாங்க.
ம். ஓகே. ம்.
ஜென்ரலா சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா காங்கிரஸ் அகைன்ஸ்டா பேசுறவங்க எல்லாருமே வந்து இவங்க வந்து ஆன்டி ஹிந்து அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. பட் இன் கர்நாடகா கேஸ்ல அதுல மட்டும் அங்க மட்டும் பாத்தீங்கன்னா எல்லாருமே பயங்கர சங்கியா இருப்பாங்க.
ம்.
அங்க சாவர்கருக்கு இந்த போட்டோலாம் வைப்பாங்க, அவருடைய போட்டோவை பேனர்ல போடுவாங்க.
ம்.
இவரு பாரத் ஜோடோ யாத்திரை வந்திருந்தார் இல்லையா, அந்த நேரத்துல பெங்களூர்ல சாவர்கருடைய போட்டோஸ்லாம் இருக்கும்.
ம்.
ராகுல் காந்தி வராரு, ராகுல் காந்தி எப்பவுமே சாவர்கருக்கு அகைன்ஸ்டா தான் பேசுவாரு.
ம்ஹ்ம்.
ஆனா அவர் வரக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சியில சாவர்கருடைய போட்டோ இருக்கும் பேனர்ல.
ம்.
ஸோ அங்க காங்கிரஸ் பாத்தீங்கன்னா டோட்டலா வேற மாதிரி இருக்கும்.
ம்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த தர்மஸ்தலா இஷ்யூவை வேற மாதிரி தான் கொண்டு போனாங்க. பட் என்ன இருந்தாலும் அங்க இருக்கிற பிஜேபி பாத்தீங்கன்னா எதிர்கட்சி அவங்க என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்த எஸ்ஐடி மேல நம்பிக்கை இல்லை, லோக்கல் போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும், சிஐடி வரணும், என்ஐஏ வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
இப்போ லேட்டஸ்டா போயிட்டு இருக்கிறது அதுதான். அந்த ஆக்சுவலா எஸ்ஐடி வந்து நம்ம குறை சொல்லவே முடியாது. ஏன்னா எஸ்ஐடி தான் இவ்வளவு விஷயத்தையும் வெளியில கொண்டு வந்தாங்க.
ஆமா.
டக்கு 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 டக்குன்னு முடிச்சிட்டாங்க அவங்க.
Correct, correct. அதுவும் அவங்க சொன்னாங்க, இது வந்து ஒரு இம்பார்ஷியலா வந்து நடக்கணும். அதாவது எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம பண்ணணும்னு சொல்லி அவங்க போலீஸ் அந்த லாயர்ஸ் எல்லாம் அவங்க ஒண்ணா கூட்டு போயிருந்தாங்க.
ரைட்,
அந்த புகார் குடுத்தார் இல்லையா? அந்த மாஸ்க் மேன் அவருடைய லாயர்ஸையும் உள்ள அலோவ் பண்ணியிருந்தாங்க. அந்த தோண்டுற இடத்துல.
ஓகே.
அப்ப வெளிப்படையா தான் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து அதான் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது.
ஆமா, இந்த பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக நம்ம வந்து அதை குறை சொல்லணும், குறை சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை.
ஆனா ம். கரெக்ட்.
அது வந்து கரெக்டா போயிட்டு இருக்குன்னா உண்மையிலே கரெக்டா போகுதுன்னு சொல்லணும்.
இல்ல.
பட் பாஜக இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய பாயிண்ட் என்ன எடுத்து வைக்கிறாங்கன்னா, நிறைய விஷயத்தை இவங்க மூடி மறைச்சிருக்காங்க, நிறைய வந்து அவங்க சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆமா. ம்.
அது எந்த அளவு உண்மைன்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து அந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டு கரெக்ட் இவங்க மூடி மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்ல முடியாது.
ஆமா.
அப்புறம் மற்ற யூடியூபர்ஸ்க்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்க போகுது?
ம். ஆமா, ஆமா.
இது வரைக்கும் வெளியில வந்திருக்கிறது, அந்த ரிப்போர்ட் வெளியில வந்திருக்கிறது, எஸ்ஐடி கொடுத்த விஷயம், இதெல்லாம் வச்சு பாக்குற வரைக்கும் எஸ்ஐடி உண்மையாலேயே அவங்க அவங்களுடைய ஒர்க்கை பயங்கரமா பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லுவாங்க.
கரெக்ட். ஆமா, ஆமா.
இவ்வளவு சீக்கிரம், ஆமா, இவ்வளவு சீக்கிரம் வெளியில வந்திருக்கு இல்லையா விஷயம்லாம்.
அவங்க உடனே அந்த சைட் ஆமா, ஆமா, ஆமா. அவங்க ரிப்போர்ட் எல்லாம் வந்து எடுத்துட்டு போயிட்டு உடனே அத வந்து சப்மிட் பண்ணி, அந்த போன்ஸ வந்து உடனே லேப்க்கு அனுப்பி, அந்த போன்ஸ் யாரோடதுன்னு சொல்லி உடனே பப்ளிக்குக்கு உடனே அத அனவுன்ஸ் பண்ணி, இந்த மாரிலாம் பண்ணாங்க. அத வந்து நம்ம உண்மையாவே நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும் ஆக்சுவலி.
ஆமா, இந்த சுஜாதா பட்டுன்னு சொல்லிட்டு ஒரு லேடி, அவங்க வந்து
யா. பிரதர் அந்த விஷயத்த சொல்லும்போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த அனன்யா பட் அப்படின்ற அந்த ஒரு கேஸ் வந்துச்சு இல்லையா?
அதுதான் சுஜாதா பட், அந்த அந்த விஷயம் தான் பேச வந்தேன் நான்.
இந்த அனன்யா பட் ரைட். இப்போ இந்த அனன்யா பட் விஷயத்தையுமே அந்த அவங்க அம்மா கிட்ட சொல்லி, நீங்க சொல்ல சொல்லுங்க. நீங்க போய் இப்படி சொல்லுங்க அப்படின்னு சொன்னது இந்த அப்துல் மனஃப் அப்படின்ற யூடியூபர்ன்ற மாரி நியூஸ்ல வந்திருக்கு.
Okay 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 okay.
அவங்கள தூண்டி விட்டதே அவன் தான் போல. நீங்க போய் சொல்லுங்கன்னு சொல்லி. அப்போ அவங்க கூடயும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க இவன.
ஆக்சுவலா இந்த அனன்யா பட் அப்படின்ற கேரக்டரே இல்ல.
அப்படின்ற ஒரு பொண்ணும் இல்ல.
ஆ ஆமா.
அவங்களுக்கு பொண்ணே இல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அவன் வந்து இந்த மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிறேன்னு சொல்றாங்க.
ஆமா, ஆமா.
பட் அந்த மெடிக்கல் காலேஜ்ல விசாரிக்கும் போது அப்படிப்பட்ட ஒரு பொண்ணே இல்லையே, நாங்க இங்கெல்லாம் DHARMASTHALAக்கு யாரும் போகவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
பெர்சனே கிடையாதுன்னு சொல்ட்டாங்க அவங்க. ம். ம். அதுவும் பார்த்தீங்கன்னா, இந்த அனன்யா பட் கேஸ் வந்து அப்படியே இந்த அந்த மாஸ்டர் மேன் சொன்ன உடனே இதுவும் அப்படியே உள்ள வந்துச்சு.
ம்.
அப்ப இவங்க நல்லா கோஆர்டினேட் பண்ணி பண்ற மாரி தான் எனக்கு தோணுது.
அதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த 1, 2, 3 அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தங்களா ஆக்டிவேட் ஆயிட்டே இருந்தாங்க.
இது வர்றப்போ நீயும் சொல்லு அப்படின்ற மாரி.
பட் சம் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்கினானுங்க.
ஆ. Correct, correct. Actually இவங்க தோண்ட தோண்ட எதுவுமே கிடைக்கல அப்படின்ன உடனே, ஆக்சுவலி 6வது குழியில தான் அந்த போன் கிடைச்சது.
ம்.
அதுக்கப்புறம் 6ல இருந்து 10 வரைக்குமே எதுவும் கிடைக்கல. அப்புறம் 11ல கிடைச்சது. அப்போ இது ஒரு டவுட்ஃபுல்லான விஷயம் தான். இத வந்து ஒரு ஒரு கிளாரிட்டியோட இவங்க வந்து எடுத்துட்டு போகல.
ரைட்.
அத வந்து ஆரம்பத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆனா, அப்ப இந்த அப்துல் மனஃப பிடிச்சு நம்ம நல்லா உலுக்கணும்னா நெறைய விஷயம் வெளிய வரும்னு எனக்கு தோணுது.
ரைட். நிறைய பேர் ப்ரோ, நிறைய பேர் அப்படிதான் பேசி வச்சிருக்காங்க.
ஏன்னா
இஷ்டத்துக்கும் கண்டமேனிக்கும் என்னென்னயோ பேசி வச்சிருக்காங்க.
ஆமா, ஆமா.
1000 1000 பொணங்கள் இருக்கு, 400 பொணங்கள்.
ஆமா.
ஆக்சுவலா ரிப்போர்ட்ல வந்ததே கம்மி தான்.
4000 பணங்கள்ன்ட்டானுங்க. 4000 பணங்கள்.
நீங்க உங்க வீடியோல சொல்லியிருப்பீங்களே, யாரோ நகுலனா ரகுலனா யாரோ ஒருத்தர்.
ம். ஆஸ்க் ரகுலன். ஆமா.
அவரு.
அந்த ஆளு தான். ம்.
அவர் அவ்வளோ இஷ்டத்துக்கும் எப்படி இப்படி எல்லாம் பேசுறாங்க, அந்த டேட்டா எதுவும் காமிக்காம எப்படி இப்படி சொல்றாங்கன்னு தெரியல.
அவர் இந்த ஊர்லயே இல்ல ஆக்சுவலி. அவரு வேற ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. வேற நாட்டுல இருக்காரு.
ஓ, ஓகே.
ஆனா 4000 பிணங்கள் அப்படின்றாரு. அது என்ன கணக்குன்னு எனக்குமே தெரியல.
<coughs>
ஏன்னா ஒரு கோயில்ல அவ்ளோ டெய்லி மக்கள் வந்து போற கோயில்ல 4000 பிணங்கள ஒருத்தவங்க புதைச்சாங்கன்னா, அது பெரிய விஷயம் அது.
ம்.
இல்லையா? அப்ப அவங்கலாம் கூட்டு வந்து கவர்ன்மென்ட் கேட்கணும். நீ வந்து பாத்தியான்னு கேட்கணும்.
ம்.
அரசாங்கம்.
இல்ல ப்ரோ, ஆக்சுவலா அது வந்து ஒரு கிராமம் தான் ப்ரோ.
அத பண்ணணும்.
ஓகேவா?
ஆமா.
இப்போ வந்து சிட்டியா இருக்கு.
ம்.
பட் இவங்க சொல்ற அந்த டைம் பீரியட் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல அது ஒரு ரொம்ப கிராமம்.
ம்.
அந்த கிராமத்துல எத்தனை மக்கள் இருக்க போறாங்க?
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த கோயிலுக்கு வரவங்கள தான் கொன்னு புதைச்சிருக்காங்கன்னு சொல்றாங்களே, கோயிலுக்கு வரவங்கள யாராச்சும் ஒருத்தவங்க மிஸ் ஆனாலோ, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செருப்பு காணாம போனாலே சும்மா இருக்க மாட்டாங்க.
ஆமா. ம்.
இதுல ஒரு ஆள் மிஸ் ஆயிருக்காங்க, கொன்னு புதைச்சிருக்காங்கன்னு சொன்னா அவங்களா சும்மா இருந்திருப்பாங்களா?
ஆமா.
வந்தவங்களா வெளியூர்ல இருந்து வந்திருப்பாங்க.
ம்.
சோ அவங்க அவங்க ஊர்லாச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாங்க இல்லையா? அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்க மாட்டாங்களா?
கரெக்ட்.
இவங்க எப்படி இதை வச்சு எடுத்துட்டு போறாங்க, கான்ஸ்பிரசி கிரியேட் பண்றாங்கன்னே புரியல.
அதான். பேசிக் லாஜிக்கே இல்லாம வெறும் ஒரு ஆள் சொன்ன ஒரு கதைய வச்சுக்கிட்டு இவங்க பாட்டுக்கு பேசுறாங்க. அப்ப என்னன்னா, இவங்க வந்து இமிடியேட்டா நியூஸ பிரேக் பண்ணணும் அப்படின்றதையும் தாண்டி, இவங்களுக்குள்ள ஏதோ கோஆர்டினேட்டடா இவங்க பேசி வச்சு பண்றாங்களோ அப்படிதான் எனக்கு படுது.
ம். ரைட்.
ஏன்னா, இது வந்து அவ்ளோ அவ்ளோ ஒரு ஒரு 4000 பிணங்கள் அப்படின்றது அவ்ளோ சாதாரண விஷயமா? யோசிச்சு பாருங்க.
ம்.
அது நம்ம இமேஜினேஷனையும் தாண்டின விஷயம். ஆனா இவங்க அவங்க இஷ்டத்துக்கு பேசி வச்சு இப்போ ஒண்ணுமே இல்லன்ன உடனே இவங்க யாருமே வாய தொறக்கல பாருங்க. யாருமே பேசல இத பத்தி.
ஆமா, நான் எனக்கு சரவணன் டிகோட்ஸ் அந்த சேனல் மேல ஒரு மதிப்பு மரியாதை இருந்தது ப்ரோ. பட் இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் அந்த வீடியோ போடவே இல்லை.
ம்.
இவ்வளவு அப்டேட்ஸ் வந்திருக்கு, இவ்வளவு விஷயத்த பிரேக் பண்ணியிருக்காங்க, எல்லாருமே அதை பத்தி பேசுறாங்க.
ஆமா. பேச மாட்டாங்க.
பட் அப்படிலாம் பேசின அந்த சரவணன் டிகோட்ஸ்ல பாத்தீங்கன்னா இப்ப அதை பத்தி வாயை திறக்கவே இல்லை, பேசவே மாட்டேங்கிறாரு.
ம். ஆமா. பேச மாட்டாங்க. பேசுறதுக்கு என்ன இருக்கு? இப்போ வந்து அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அப்ப மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் அத பத்தி அவங்க பேச மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணணும்? மக்கள் அவங்க யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இவங்க இப்படிதான். இவ்வளவு தான் இவங்க.
ம்.
அத மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்புறம் இது உள்ள இடி வந்துட்டாங்க ஆல்ரெடி. என்ஐஏ உள்ள வரணும். சிபிஐ உள்ள வரணும். வந்து என்ன கதைன்னு சொல்லி அவங்க தோண்டி வெளிய போடணும்ன்றது தான் என்னுடைய விருப்பம்.
ம். அது இவங்க வந்து இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களெல்லாம் காசிப் பேசிட்டு வீடியோ போடுவாங்க இல்லையா? இந்த நடிகை கூட அத்தனை பேருக்கு தொடர்பு இருக்கு, அந்த நடிகர் கூட இத்தனை, அத ஆமா ஆமா அத மாதிரி பாத்தீங்கன்னா இவனுங்க இந்த இன்வெஸ்டிகேஷன் வீடியோஸ் போடுறோம், கிரைம் வீடியோஸ் போடுறோம் அப்படின்னு பேசுறவங்க இப்ப அப்படி இறங்கிட்டாங்க.
ஆமா. ஆ. <laughs> ஆமா. பைல்வான் பைல்வான் வீடியோ. ம்.
எப்பவுமே இத மாதிரி கண்டென்ட் வீடியோ போடுறவங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு முடிஞ்சு போன ஒரு கேஸ் எடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா அன்சால்வ்டு மிஸ்ட்ரி கேசஸ் சொல்லி எடுத்து போடுவாங்க.
ஆமா.
எப்பவுமே இது மாதிரி அந்த கரண்ட் சினாரியோல இருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்து பேசவே மாட்டாங்க.
ம்.
ஏன்னா உண்மையாலே இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்றவங்க, அதை பத்தி பேசுறவங்க, அதுல ரொம்ப கியூரியஸா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்த அணுக மாட்டாங்க. அது வெயிட் பண்ணுவாங்க, அந்த ரிப்போர்ட் வரணும், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கையில வரணும், அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரணும்.
கரெக்ட். உண்ம.
இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த கேஸ் பத்தியே பேசுவாங்க.
ம்.
பட் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த இஷ்யூ பரபரப்பா பேசுறாங்களா, நம்ம இதை பத்தி ஏதாச்சும் பேசுவோம், எதுவுமே வரலையா இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் ஒண்ணுத்த வச்சு நம்ம பேசுவோம் அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க.
ஆமா. அவ்வளோதான் இவங்களுடைய அந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜர்னலிசம் அப்படின்றது அவ்வளோதான். Right.
Blackmail journalism, investigation journalism இதெல்லாம் அப்படியே ஃபுல்லா மாறி போச்சு.
ஆமா. ஆமா, ஆமா.
ஸோ இறுதியா உங்களுடைய கருத்து சொல்லுங்க ப்ரோ, நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
எஸ். இறுதியா நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாரி ஆட்கள் வந்து ஒரு சென்சேஷனலைஸ் பண்ணி ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா, மக்கள் உடனே அலர்ட் ஆயிரணும்.
ம்.
என்னன்னா, அப்போ இதுக்குள்ள ஒரு அரசாங்கம் இருக்கு, ஒரு கோர்ட் இருக்கு, ஒரு லீகல் புரோசீடிங் இருக்கு. இது மாரி எதையுமே ஃபாலோ பண்ணாம, ஒருத்தர் சொன்ன விஷயத்த வச்சு நம்ம ரொம்ப ஓவரா நம்ம எமோஷனல் ஆக வேண்டிய தேவை இல்ல.
ம்.
அப்போ ஒரு கோயில் அப்படின்னா, இந்த மாரி ஆட்களுக்கு ரொம்ப ஒரு இளக்காரமா போயிருச்சோ அப்படின்ற மாரி நான் பார்க்கிறேன்.
<coughs>
ஏன்னா, ஒரு கோயில்ல ஒரு விஷயத்த வந்து நம்ம கிளப்பி விட்டோம்னா, மக்கள் பதறுவாங்களே! மக்கள் அப்போ அதுவரைக்கும் அங்க போனவங்க, அதுவரைக்கும் அந்த கோயிலுக்கு போன பக்தர்கள்லாம் எப்படி அவங்க எப்படி திருப்பி அங்க வருவாங்க?
Correct.
இத வந்து இவங்க யோசிக்கணும். அரசாங்கம் முக்கியமா வந்து என்ஐஏ இவங்கெல்லாம் உள்ள வரணும்னு நான் வந்து அன்போட கேட்டுக்கிறேன். ஏன்னா, இவங்க வந்து உள்ள தோண்டி, உள்ள பார்த்து இவங்கெல்லாம் யாரு? இந்த யூடியூபர்லாம் யாரு? இவங்களுக்கு எங்கேருந்து பணம் வருது? ஏன்னா பல விஷயங்கள் நான் பார்த்துட்டேன். இவங்கெல்லாம் ஒரு விஷயத்த ஒருத்தர் பேச ஆரம்பிச்சாருன்னா, லைனா கோஆர்டினேட் பண்ண மாதிரி எல்லாரும் ஒரே வாய்ஸ்ல எல்லாரும் ஒரே மாதிரி பேசுறாங்க.
ரைட்.
அப்ப இது ஒரு சமூகத்துக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் இல்ல. அப்ப நாளைக்கு இந்த மாரி ஒரு புகார் வந்தா கூட மக்கள் வந்து அத சீரியஸா வந்து எடுக்க மாட்டாங்க.
Correct.
அப்போ உண்மை எது அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட அத கரெக்ட்டான முறையில, கரெக்ட்டான வழியில, கரெக்ட்டான டோன்ல அத கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள்.
ரைட். இப்போ இத மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து பேசுறவங்களுக்கு மணி போயிருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது, அதாவது காசு கொடுத்து இது மாதிரி பேச வச்சிருப்பாங்கன்னு சொல்லும்போது, மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அதை அக்செப்ட் பண்றது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
யா.
ஏன்னா ஜென்ரல் ஆடியன்ஸ் பாத்தீங்கன்னா அதை இதை மாதிரி சேனல்லாம் ரன் பண்ணது கிடையாது, சேனல்லாம் இது பண்றது இல்ல, ஒரு கண்டென்ட்டுக்கு காசு வாங்கி பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
ஆக்சுவலா அதை மாதிரி இருக்கு, நிறைய பேர் பண்றாங்க.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நாம இந்த ஆல் ஐஸ் ஆன் ராஃபா அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் பயங்கரமா போயிட்டு இருந்தது இல்லையா?
ம். ம்.
அந்த ஆல் ஐஸ் ஆன் ராஃபா, அதாவது பாலஸ்டைனுக்கு அகேன்ஸ்டா இஸ்ரேல் வந்து அடிச்சிட்டு இருக்கும்பொழுது இந்த ஆல் ஐஸ் ஆன் ராஃபா பத்தி எல்லாருமே பேசிட்டே இருந்தாங்க.
ஆமாமாமா. ம். பாலஸ்டைன். ம். ம்.
அதுவும் இந்தியன் செலிபிரிட்டிஸ் வந்து நிறைய பேர் அவங்களுடைய ட்விட்டர்ல, இன்ஸ்டாலெல்லாம் பாத்தீங்கன்னா, ஆமா இன்ஸ்டால இவங்க எல்லாருமே வந்து அந்த ஒரு ஸ்டோரியை வந்து வச்சிருந்தாங்க.
ஆமா. சமந்தா அவங்கலாம் பேசியிருந்தாங்க. ம்.
அது அந்த ஒரு ஒரு ஸ்டோரிக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளோ பே பண்ணிருக்காங்க. ஒரு ஸ்டோரி வைக்கிறது, அப்புறமா ஒரு போஸ்டா போடுறது, இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பே பண்ணுவாங்க.
ம்.
இது மாதிரி ஒரு ஒரு ப்ரொபகேண்டா கொண்டு போறாங்கன்னா அந்த ப்ரொபகேண்டாக்கு வந்து பாத்தீங்கன்னா பே பண்ணுவாங்க.
ஆமா.
அது எல்லா பார்ட்டிலயும் இருக்கும், காங்கிரஸ்ல இருக்கும், பாஜக இருக்கும், திமுக எல்லாம் பயங்கரமா இருக்கு.
ம்.
இப்போ யூரோப் ட்ரிப் போயிருந்தார் இல்லையா முதலமைச்சர் ஸ்டாலின், அந்த ஹேஷ்டேகுக்கு பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய் பேசியிருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. ஓகே.
இவரு ஒரு ஐடியா ஒண்ணு இருக்கு, நான் வேணா அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுறேன்.
ஓகே. ம்.
ஒரு ட்வீட்டுக்கு 15,000 ரூபாய் பேசியிருக்காங்க.
ம்ஹ்ம். ஓகே. அப்ப ரூ.
இந்த ஒரு
200 ஊப்பீஸ் இப்போ வந்து 15,000 ஊப்பீஸா மாறிட்டாங்களா இப்போ?
இல்ல இல்ல ஊபிஸ்க்கு வந்து 200 ரூபா தான். பட் இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்க இல்லையா, இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ட்வீட்டுக்கு 15,000 பே பண்ணிருக்காங்க ப்ரோ.
<laughs> ஓகே. ஆ ஓகே. அவங்களுக்கு. ஆ.
பே பண்றதுக்கு ரெடி, வித்தின் ஹாஃப் அன் ஹவர்ல நான் உங்களுக்கு தரோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
ஓகே.
அவ்வளோ பிஆர் ஏஜென்சி வந்து இங்க இருக்கு.
ம்ஹ்ம்.
அவங்க ஒரு ப்ரொபகேண்டா ரன் பண்ணணும்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ஆமா.
பட் இங்க உண்மையை கொண்டு வந்து பேசுறதுக்கு தான் யாருமே இல்லை.
ஆர்கானிக் கன்டென்ட்ன்னு ஒண்ணு இப்போ இல்லவே இல்ல பிரதர் ஆக்சுவலி.
இல்ல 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 யா
அந்த மாரி இப்ப ஆயி போயிருச்சு. ஆ ஆமா. அந்த மாரி இப்ப மாத்தி வுட்டானுங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து நேர்மையா மக்கள் கிட்ட விஷயத்த நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கிறோம். அத மக்கள் பார்க்கட்டும்.
ஆமா
பார்த்துட்டு அவங்க ஒரு முடிவு பண்ணட்டும். அவங்க நம்ம வீடியோஸ் பார்க்கட்டும். இந்த மாரி ஃபேக்கா வந்து பேசுற ஆட்களுடைய வீடியோஸ பார்க்கட்டும். மக்கள் முடிவு பண்ணட்டும்.
right.
Yeah.
So thank you bro, உங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த் ப்ரோ.
நன்றி brother. Thank you so much.